பின்னாடி போ, பின்னாடி போன்னு, பின்னாடி போ. என்ன மான பிடிச்சா ஆயிரம் பொருட்காசு தந்துருவாங்களா? இன்னொன்று இருக்குது, சிலம்ப சுத்தரமா
தள்ளி நின்றா, ஏடா இடிக்குதுடா. அவர் சொன்ன மாதிரி தான் எடுக்கவும் தெரியாம இருந்துச்சு ப்ரோ.
போட்டா பிடிப்பியா?
எதுக்குப்பா
ஏ, நான் கம்பு போட்டா பிடிப்பியான்னு கேட்டேன். போடுறேன், புடி.
குடி யாத்தி
இவன் என்னடா இப்படி கையை கொண்டு வர்றேன்?
ஒண்ணும் இல்ல,
இவன் மாடு பிடிக்கிற மாதிரி இல்ல.
வேற
நான் ஒன்னும் சொல்லல.
சரி ரைட்டு
நல்லா ஏந்தி புடா.
டைலாக் போச்சு. போடுனே.
என்ன பிச்சையா எடுக்கிற?
அம்மா தாயே,
என்ன அம்மா தாயே பிச்சையா எடுக்கிற?
ஏதோ உங்களாலே முடிஞ்சது.
கம்ப பிடிக்கிற மாதிரி மேல ஒரு கை கீழே ஒரு கை தாங்கி பிடிச்ச புடுறா.
சரி சரி ஆ போடா.
அடடா அட சூப்பர்ரா சூப்பர்ரா.
போய் மேல போய் பாரு, கொட்டை எதையும் சாய்தான்,
மேல சாய் போகுது உள்ள இருக்கு.
கொட்டை எதுவும் சாய்தான் பாரியா.
சாயுதா? மோல்டு போட்டிருக்காங்க, சாயாது. மரியாதையா சுத்திட்டு வா.
ஏதோ அவனாலே முடிஞ்சது.
மேல
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உழைக்கணுமா
மேல சீட் இருக்கு.
ப்ரோ?
தொட்டு வச்ச தங்க குடம்
ஊருக்கு
சரி.
தொட்டு தொட்டு எடுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஏ ஏ ஆஹா
போடா. ஹே ஹே ஹா ஹே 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 ஹா ஹா. போடா.
சித்தப்பா விளைவிக்க.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருவங்க.
ஏ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ.
ஏய் ஆ ஆ ஆ. ஏய் ஏய் குடிக்கார பையல, இதுக்கு தான் ஓவரா குடிக்காதடான்னு சொன்ன உன்னைய. என்னைய விட்டு விட்டு போய் குடிச்சு இல்ல மயிர் மாதிரி ஆடுற நீ.
மனுஷன் குடிப்பானா? எப்படி
நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுறா. உத்தமரு ரொம்ப உசந்தவரு, இவனை பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
ஏய்
ஆ
பொல்லா.
ஆ. ஏய் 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 ஏய்.
அண்ணா கம்ப கீழே போட்டாங்க.
என்ன சொல்ற?
ஏ என்னப்பா ஆச்சு தம்பி?
கை கை கடுக்கும், கை கடுக்கும்.
கையில் எடுக்குதா? இது என்னமோ சொல்ல வர்றேன், இரு. வேகமா வர்றாயா? ஏ ஒதுங்கி இருந்துக்க, அடிச்சு விடுவேன். என்ன நான் இல்ல இங்கே சொல்லு.
எனக்கு வாத்தியார் யாரா? நான் மூணு அடி சுத்திட்டேன், மீதி இருக்க அடி சுத்துறேன்
சரி, நீ முப்பது அடி சுத்திட்ட, இது மூணு அடி நான் போய் சுத்துறேன்.
சுத்துறேன்.
நான் எத்தனை தூரம் சுத்துறீங்க, இதை சுத்தம் பண்றேன்னா.
எங்க வாத்தியார் வந்து நல்ல கம்பு சுத்துவாரு. எங்க வாத்தியார் கம்பு சுத்துற சோதிக்கிறதுக்காக நீங்க கல்லை கொண்டு, செருப்பை கொண்டு, விளக்கமத்தை கொண்டு, சாணியை கொண்டு, எதை கொண்டு வராதீங்க.
ஆமா
எங்க வாத்தியார் மேல தூசு துரும்பு கூட படாது. அது மட்டும் இல்ல, செங்கல், அரளக்கல், ஆலப்பிள்ளாக்கல், கருங்கல் எதை கொண்டு வராதீங்க.
ஆமா,
எங்க வாத்தியார் மேல தூசு துரும்பு கூட படாது.
ஏப்பா கோயில் படமா இருக்கா?
அது மட்டும் இல்ல, பச்சை தண்ணி, நீச்ச தண்ணி, கழனி தண்ணி, சுடு தண்ணி எதை கொண்டு ஊத்துங்க.
கொதிக்கிற தண்ணி ஊத்த சொல்லு.
அது இரு வாத்தியார் உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா?
ஆ சரி சொல்லு.
உன் தர்மம் உனக்கு தெரியாது வாத்தியாரே.
அடட
அது மட்டும் இல்ல, காரி முகரில் துப்புங்க. எங்க வாத்தியார் மேல தூசு துரும்பு கூட படாது.
இல்ல, மாசமா இருக்க பிள்ளைய வாந்தி எடுக்க சொல்லு, அதுவும் படாது.
அந்த அளவுக்கு வேகமா சுத்துவாரு வாத்தியார். சுத்து வாத்தியாரே. ஆ
இல்ல எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கா?
இல்ல வாத்தியாரே, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? சரி,
இங்க வர அந்த அண்ணன் காரி துப்பி ரெடியா வச்சிருக்காரு, பக்கத்துல பாரு.
மண்டடியா போட்டுருவேன். நல்லா அளவு பாருங்க, சரியா இருக்கா?
ஆ சரியா இருக்கு வாத்தியாரே. ஆ தள்ளினுங்க. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம்.
ஆளுகளை போட்டு தள்ளு.
டேய் என்ன பண்ற?
ஓய் ஏ சுத்தி பார்த்தேன்.
சூப்பர் சோனா புத்தா. கம்ப கையில பிடிச்சு சுத்து, கையில பிடிச்சு சுத்து.
கம்ப நீ பாடுறா, நான் சுத்துறேன்டா.
எட்டு பட்டி சீமையெல்லாம் இவன் கட்டி காக்க வீரமகே, பொட்டிக்குள்ள தங்க தவளே இவன் எல்லாருக்கும் சொந்த மகே. சிங்கரசகம்
எப்படி ரெண்டு கலந்து சுத்துறேன்னா கீழே போட்டு எடுத்து
இங்க வாங்க வாத்தியார். வாத்தியார் சூப்பர். கைத்தரு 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 கைத்தரு.
இல்ல
போச்சு செத்துருப்பாடா
ஏய் ஏய்
வாத்தியாரே. ஒண்ணு இல்லை, உங்களை சோதிக்கிறது வாத்தியாரே.
சோதிக்கு
ஆ வாத்தியார் கைத்தரு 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 கைத்தரு. வாத்தியார் அருமை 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 அருமை.
கை தட்டி மண்டை போட்டு கை கை
வாத்தியாரே வாங்க வாத்தியாரே. வாத்தியார் வாங்க.
மேல போடுறேனா?
இந்த அக்கா மேல போடுறியே, குச்சி குச்சி சொல்றேன்.
நான் நல்லா சுத்துறேன் இல்லையா?
நீ நல்லா சுத்த மாத்தியாரு, உனக்கு தான் ஆயிரம் பொற்காசுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இப்ப என்ன பண்ற?
என்ன பண்றேன்?
கருவக்காரத்தூர்ல போய் கல்லு சாரை எடுத்துற பாத்துக்க. நான் என்ன பண்றேன், அரண்மனைக்கு போய் ஆயிரம் பொற்காசை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, என்ன பண்றேன்? நானும் வரட்டா?
எதுக்கு?
அங்க வெள்ளையமா இருக்கா, நானும் பார்க்குறேன். நானும் ஒரு நோக்கு நோக்குறேன்.
யார? போடா போடா.